SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
கொட்டாஞ்சேனை மாணவியின் மரணம் சிஐடியின் முன்னிலையாகியுள்ள சிவானந்தராஜா. சந்திரகுமாரின் அதிரடி யாழ் மாநகர சபை இறுதி செய்த சுமந்திரன். அனுர அரசின் வீழ்ச்சி. கசிப்பு வழங்கியதா தமிழரசு கட்சி சிறீதரன் பதிலடி. 43 துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள். வலுக்கும் போர் பதட்டம் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக களமிறங்கிய நாடுகள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
கொட்டாஞ்சேனையில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த சிறுமி தொடர்பாக குறித்த சம்பவம் சமூக வலைதளங்களில் வெளியாகும் செய்தி தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்குமாறு தனியார் கல்வி நிலையத்தின் உரிமையாளரான சிவானந்தராஜா முறைப்பாடு பதிவு செய்ய குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விஜயம் செய்துள்ளார். தன்னை பற்றியும் தனது அரசியல் மற்றும் தொழில் பற்றியும் போலி செய்திகள் பரப்பப்படுவதாகவும் அது தொடர்பில் முறைப்பாடு பதிவு செய்ய குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த விவகாரத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் பிரத்யோக வகுப்பு ஆசிரியரின் இல்லத்திற்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மாணவி உயிரிழந்தமை தொடர்பாக சந்தேகத்துக்கிடமான அரசாங்க பாடசாலையின் ஆசிரியர் ஒருவருக்கு கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு நேற்று மாலை தெரிவித்துள்ளதாவது, இச்சம்பவம் தொடர்பாக போலீஸ் பி அறிக்கை தமது அமைச்சுக்கு கிடைத்துள்ளதாக அதன் அடிப்படையில் சம்பவத்துடன் தொடர்புடைய ஆசிரியரை நிறுவன விதிக்கோவையில் பகுதி 2 அத்தியாயம் என் பிரிவு 27(9) படி கட்டாய விடுமுறையில் அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு இச்சம்பவம் தொடர்பாக முதற்கட்ட விசாரணைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அதன் அறிக்கை கிடைத்தவுடன் முறையான ஒழுக்காற்று நடவடிக்கைகளை மேற்கொள்ள தேவையான ஏற்பாடுகள் செய்யப்படும் எனவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட்ட தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தமிழரசு கட்சி அழைப்பு விடுவித்துள்ள நிலையில் வடக்கு கிழக்கு பெரும்பான்மையான உள்ளூராட்சி சபைகளை அக்கட்சி கைப்பற்றியுள்ளது. உள்ளூராட்சி அரசியல் அமைப்பின் அடுத்த கட்ட செயற்பாடுகளை ஆராய்வதற்காக அக்கட்சி இன்றைய தினம் கூட உள்ளது. தேர்தல் விடயங்களை எந்தெந்த சபைகளில் எவ்வாறு செயற்படுத்துவது, யார் யாரை முன்னிலைப்படுத்தி தவிசாளர் முதல்வரை தீர்மானிப்பது போன்ற கலந்துரையாடல்கள் இடம்பெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் டெலோ, புலட் ஆகிய கட்சிகளின் தலைவர்கள் தமிழரசு கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும் செல்வம் அடைக்கலநாதன் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. மேலும் யாழ் மாநகர சபையின் ஆட்சி நடவடிக்கை தொடர்பில் முன்னாள் MP M.A. Sumanthiran பல நகர்வுகளை கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அரசு ஊழியர்களின் மனங்களில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அரசாங்கத்துக்கு கொடுத்த ஆதரவு நிலையிலிருந்து அவர்கள் மாறியுள்ளார்கள் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் அகில விஜார் காரியவசம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஒன்றின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து தெரிவிக்கையில் தற்போது நடந்து முடிந்துள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாட்டு மக்கள் இரண்டு செய்திகளை வழங்கியுள்ளார்கள்.
ஒரு செய்தி அரசாங்கத்துக்கு, மற்றொன்று எதிர்க்கட்சிகளுக்கும் வழங்கியுள்ளார்கள். அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்ட செய்தி என்னவென்றால், மக்கள் இனி அவர்கள் சொன்ன பொய்களால் ஏமாறப்போவதில்லை என்பதாகும். அதே நேரம் எதிர்க்கட்சிகளுக்கு தெரிவித்திருக்கும் செய்தி என்றால், எதிர்க்கட்சிகள் சில உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைத்தால் மக்கள் அதனை சுற்றி அணிதிரள்வார்கள் என்ற செய்தியாகும். இருந்தபோதும் இந்த தேர்தல் முடிவால் அரசாங்கம் எதிர்காலத்தில் பல பெரிய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அரசாங்கத்தின் வீழ்ச்சி இங்குதான் தொடங்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் அரசு அதிகாரிகள் மாறியுள்ளார்கள். இதனால் அரசாங்கம் எடுக்கும் முடிவுகளை முறையாக செயற்படுத்த முடியாமல் போவது போன்று ஏராளமான பிரச்சனைகளை எதிர்கொள்ள அரசாங்கத்துக்கு நேரிடும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சி தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக கசிப்பு வழங்கியதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறியதை தான் வன்மையாக கண்டிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிறீதரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், இலங்கை தமிழரசுக் கட்சி கசிப்பு வழங்கியதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறிய கருத்தை அவர் மீளப்பெற வேண்டும். ஒரு காலமும் இலங்கை தமிழரசுக் கட்சி மதுபான சாலைகளை திறப்பதற்கும் மக்களுக்கு மதுவை வழங்குவதற்கும் உடந்தையாக இருந்ததில்லை. அத்துடன் ஒரு காலமும் நாங்கள் பணம் வழங்கி வாக்கு பெற்றதில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இந்த வருடத்தில் ஜனவரி முதல் மே மாதம் 8ஆம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் நாடளாவிய ரீதியில் 43 துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதனை போலீஸ் தலைமையகம் தெரிவித்ததுடன் இந்த துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்களில் 29 பேர் உயிரிழந்ததுடன் 23 பேர் காயமடைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. சம்பவங்கள் தொடர்பில் 94 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு போலீஸ் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் போலீஸ் தலைமையகம் சுட்டிக்காட்டியுள்ளது.
உலகச் செய்திகள்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்டுள்ள போர் பதட்டத்தில் 3 நாடுகள் ஆதரவு வழங்க முன்வந்துள்ளதாக பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பஹல்காம் பகுதியில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டுள்ளார்கள். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக வான்பரப்பு மூலம் சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து, பாகிஸ்தானியர்கள் வெளியேற்றம் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளையும் மத்திய அரசு மேற்கொண்டுள்ளது. பஹல்காமில் 26 அப்பாவி உயிர்களை பறித்த பயங்கரவாத தாக்குதல்களுக்கு பதிலடியாக கடந்த 7ஆம் தேதி இந்தியா தாக்குதலை மேற்கொண்டது. இந்த தாக்குதல்களை திட்டமிட்டு நடத்திய பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத இலக்குகளால் குறிவைத்து இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதட்டம் நிலவி வருகிறது. இரு நாடுகளும் போர் பதட்டத்தை தணிக்க வேண்டும் என உலகின் பெரும்பாலான நாடுகள் வலியுறுத்தியுள்ளன. இந்நிலையில் எங்களுடைய நண்பர்களான சீனா, துருக்கி, அசர்பைஜான், இந்தியா பாகிஸ்தான் மோதலில் பாகிஸ்தானுக்கு தெளிவான ஆதரவு வழங்க முன்வந்துள்ளன என பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். மேலும் பாகிஸ்தான் அரசு தினசரி அடிப்படையில் ஈரான், ஐக்கிய அரசு ராச்சியம், சவுதி அரேபியா, சீனா, கட்டார் ஆகிய நாடுகளுடன் தொடர்ந்து தொடர்பு கொண்டுள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கொட்டாஞ்சேனை மாணவியின் மரணம் சிஐடியின் முன்னிலையாகியுள்ள சிவானந்தராஜா.
சந்திரகுமாரின் அதிரடி, யாழ் மாநகர சபை இறுதி செய்த சுமந்திரன். அனுர அரசின் வீழ்ச்சி. கசிப்பு வழங்கியதா தமிழரசு கட்சி? ஸ்ரீதரன் பதிலடி. 43 துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள். வலுக்கும் போர் பதட்டம், பாகிஸ்தானுக்கு ஆதரவாக களமிறங்கிய நாடுகள்.